Hi friends, welcome back to channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, பாண்டியன் ஸ்டோர்ஸ் 2ல் நடந்திருக்க ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சீரியலை தொடர்ந்து பார்க்குறவங்க நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். பாண்டியன் ஸ்டோர்ஸ் 2ல் வந்துட்டு செந்தில் கதாபாத்திரத்தில் வசந்த் வந்து நடிச்சிட்ருக்காரு. அவர் ரொம்பவே நல்லா நடிச்சிட்ருக்காரு. அண்ட் வசந்த் மீனாவோட காம்பினேஷன், அதாவது செந்தில் மீனாவோட காம்பினேஷன் வந்துட்டு ரொம்ப சூப்பராகவே இருக்குது. இப்போ தான் ரீசெண்ட் டைம்ஸில் வந்துட்டு ஃபேன்ஸ் எல்லாம் நிறைய கிடச்சிருக்காங்க இவங்களுக்கும். ஸோ நல்லா போயிட்டு இருந்த சமயத்தில் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இவர் பர்சனல் ரீசன்னால் வந்துட்டு இந்த சீரியலை விட்டு விலகப்படுறதா வந்துட்டு அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. இவர் 2 வாரத்துக்கு முன்னாடி வந்துட்டு குக்கு வித் கோமாளியில் ஒரு பார்ட்டிசிபெண்ட்டாக பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தவர் அதிலிருந்தும் எலிமினேட் ஆயிருக்காரு. அதிலிருந்து வெளியில் வந்திருக்காரு. சேம் டைம் பார்த்தீங்கன்னா இந்த சீரியலை விட்டு வெளியில் வரதா வந்துட்டு கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ இவருக்கு பதிலாக யார் வர போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பாண்டியன் ஸ்டோர்ஸ் 1ல் ஜீவா மீனாவாக இருந்த அவங்க அந்த பேர் தான் திரும்பி வந்துட்டு கம்பேக் வர போகிறாங்க. ஸோ இவருக்கு பதிலாக வந்துட்டு ரீப்ளேஸ் பண்ண போகிறது நம்ம ஜீவாவை தான். ஸோ லாஸ்ட் சீசன்லேயுமே வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு ஜீவா மீனாவோட காம்பினேஷனில் நல்லா என்ஜாய் பண்ணியிருந்திருப்போம். இவங்களுக்கும் நிறைய ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. ஸோ உங்களுக்கு எந்த பேர் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லிடுங்க. பர்சனல் ரீசனால் வெளியில் போகிற நம்ம வசந்துக்கு கண்டிப்பாக வாழ்த்துக்கள் சொல்லியே ஆகணும். இவ்வளோ நாள் நல்லபடியாக நடிச்சிருக்காரு அண்ட் நிறைய ரசிகர்கள் மனசில் வந்துட்டு இடம் பிடிச்சிருக்காரு. ஸோ மேன்மேலும் சினிமா துறையில் சாதிக்கணும் வாழ்த்துக்கள் சொல்லிடலாம். திருப்பி வந்துட்டு கம்பேக் கொடுக்கக்கூடிய நம்ம ஜீவாவுக்கும் வந்துட்டு வாழ்த்துக்கள் சொல்லிடலாம். பழைய சீசனில் கொடுத்த அதே வரவேற்பு கண்டிப்பாக இவங்க ஜோடிக்கு வந்துட்டு இந்த சீசன்லேயும் கிடைக்கும்னு நம்பலாம். Thank you so much.